இந்தியாவில் வந்து தமிழகத்திலே எடுத்துக்கலாம் உதாரணமா, ஹஜ் சப்சிடின்னு கொடுக்குறாங்க. ஹஜ் புனித யாத்திரை மேற்கொள்வதற்கு இஸ்லாமியர்களுக்கு வந்து நம்ம மாநில அரசாங்கமே பணம் கொடுத்து அவர்களை செல்ல வைக்கிறது. இது எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறது. அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு ஜெருசலம் புனித யாத்திரை போவதற்கு நம்ம மாநிலத்திலே கன்னியாஸ்திரிகள் டிராவல் பண்ணால் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் மானியம் தராங்க. இண்டிவிஜுவல்ஸ் போனாங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் மானியம் தராங்க. இது எல்லா மாநிலங்களிலும் இருக்கு. மத்திய அரசே ஹஜ் சப்சிடி, ஹஜ் மானியம் வந்து கொடுக்குறாங்க. அப்போ மற்ற மதத்தினருக்கு வந்து மானியங்கள் கொடுக்கும்போது ராமர் கோயில் செல்வதற்கு இலவசமா கூப்பிட்டு போறதுல எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா அனைத்து மதங்களுக்கும் ஒரு ஈக்குவலான ஒரு ரைட்ஸ் கொடுக்கணும்ன்றது தான் இந்தியாவினுடைய கொள்கை. எம்மதமும் சம்மந்தமும் சொல்றோம். அப்போ மற்ற மதங்களுக்கு இருக்கிற மாதிரி ராமர் கோயில் வந்து நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகளா இந்தியாவில இல்லை. ஆனா ராமர் பிறந்த இடம் வந்து அனைத்து இந்துக்களுக்குமே புனிதமான இடமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அங்க வந்து நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகளுக்கு கழித்து இப்ப வந்து கோவில் வந்திருக்குன்னா அதை இலவசமா அழைத்து செல்வோம்னு சொல்றது எந்த தவறுமே எங்களுக்கு தெரியல. அதுல எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது.